தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட்ட கல்லூரி கனவு நிகழ்ச்சியில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சியடைந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று பயனடைந்தனர். எந்த பிரிவை தேர்வு செய்வது என குழப்பத்தில் இருந்த தங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்தது என அவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் அடுத்தது உயர்கல்வியில் எந்த பிரிவை தேர்வு செய்வது என்பதே பலருக்கு குழப்பமாக இருக்கும். அப்படி வழிகாட்ட ஆளின்றி தவிக்கும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு பகுதியாக கனவு கல்லூரி 2024 நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் மாணவர்கள் தங்களின் எதிர்கால கனவை நனவாக்கும் வகையில் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் உள்ள பாடப்பிரிவு வாரியான பட்டப்படிப்புகள், பட்டய படிப்புகள் மற்றும் கல்லூரிகளை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது, மேற்படிப்பை முடித்தவுடன் கிடைக்கும் வேலைவாய்ப்புகள் ஆகியவை தொடர்பாக புகழ்பெற்ற வல்லுநர்கள், கல்வியாளர்களை கொண்டு வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. தூத்துக்குடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று பயனடைந்தனர்.
நான் முதல்வன் கல்லூரி கனவு 2024 அப்படிங்கிறதுல கல்லூரியில் இதெல்லாம் படிக்கலாம், எவ்வளோ அழகாக படிக்கலாம், எவ்வளோ எவ்வளோ படிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க கூப்பிட்டாங்க. எங்கள் பள்ளியிலேருந்து இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. நான் கிராமத்துலேருந்து தான் படிக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே படிக்காதவங்க. படிக்காதவங்களா இருந்தாலும் கல்லூரி கடன் மூலமாக எவ்வளோ அவங்க எஜுகேஷ்னல் லோன் மூலமாக எவ்வளோ அழகாக படிக்கலாம், புதுமை பெண் திட்டத்து மூலமாக எவ்வளோ பணம் கிடைக்கிது, எப்படிலாம் அதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கே வந்திருந்த சீஃப் கெஸ்ட் IAS அவர்கள், அப்புறம் இஸ்ரோ சயின்டிஸ்ட், அவங்க எல்லாருமே எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்து அவங்களுடைய கதைகள் எப்படி அவங்க வாழ்க்கையில் முன்னேறினாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களே மாதிரி எங்களுக்கும் பெரிய பெரிய கனவுகளாக இருக்குது. இவங்களை பார்த்தோன்னே எனக்கும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், ஒரு IAS அதிகாரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் எனக்குள்ளே வந்திருக்குன்னா அதுக்கு இவங்களுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
பெற்றோர், உறவினர்கள் ஆலோசனை வழங்கியிருந்தாலும் இங்கு கல்வியாளர்கள் தரும் அறிவுரை, ஆலோசனைகள் நிலையான முடிவை எடுக்க உதவுவதாக மாணவிகள் தெரிவிக்கிறார்கள்.
இங்கே வந்து IAS அதிகாரிலாம் வந்து பேசினாங்க. அவங்க இப்போ எப்படிலாம் அவங்க படித்து கஷ்டப்பட்டு படித்து எப்படி வந்தாங்களோ அதை சொன்னாங்க. அதை சொன்னோடனே எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நாங்களும் இப்படி படிக்கலாமோன்னு. இங்கே வரும்போது எந்த கோர்ஸ் படிக்கிறதுனே ஒன்றும் தெரியலை. இவங்க சொல்கிறத கேட்டால் கொஞ்சம் வேறு ஏதாவது நல்ல பெட்டரான கோர்ஸ் படிக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
நிறைய ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அது மூலிமா நாங்கள் கொஞ்சம் நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது, நிறைய இருக்குது. நான் ஒரு முடிவில் வந்து இங்கே பார்த்தா அது நிறையவே சேஞ்சஸாக இருக்குது. இது ரொம்ப எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசின் இத்தகைய நிகழ்ச்சிகள் மாணவர்களின் எதிர்கால குறிக்கோளை திட்டமிட்டு அடையவும் வெற்றி பெறவும் வழிவகை செய்யும் என கல்வியாளர்களும் பாராட்டி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.